அக்கா ரொம்ப அறுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்கண்ணா. வேற அந்த மஞ்சள் புடவை கேட்குது, ஏ என்ன எங்களை பார்த்து அக்காங்கிற, நீனும் ரொம்ப குமர மாதிரி. இந்த இயக்கத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே அண்ணன் தம்பி, அண்ணா எப்படி அன்னைக்கு தம்பிகள்னு சொன்னாரோ, கலைஞர் எப்படி உடன்பிறப்புகளே என்று சொன்னாரோ, அப்படி வளர்ந்த இயக்கம். அதனால தான் அடக்கத்தோடு எங்களை இங்கே வளர்த்து ஆளாக்கி எங்கள் அண்ணன் மியா வைத்தியலிங்கம் அவர்கள் மேடையில் இருக்க வரலாறு இருக்குது. கூட்டம் நடத்துறதுல எங்கள் அண்ணன் அன்பரசனை எப்படி சிறப்பாக நடத்துவாரோ அவருடைய வழிகாட்டியில் இங்கே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தம்பி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு டி பிரகாஷ் அவர்களே, என்ன தர லோக்கலாக கானாலாம் நடத்துகிறாங்க அப்படின்னு நானுங்க. எப்படி சொன்னானுங்க? தர லோக்கலாக நடத்துகிறாங்க கானா அப்படின்னு சொல்லி கலைஞர் டிவியை சொன்னாங்க. இன்னைக்கு கீர்த்தி இன்னைக்கு அந்த பறை இசை எழவு வீட்டில் மட்டும்தானே அடிச்சிருந்தாங்க லட்சுமிபதி, அதை இன்னைக்கு எல்லா மேடைகளிலே இன்னைக்கு கொண்டு வந்து காட்டிய பெருமை தானை தலைவர் கலைஞர் உண்டு, மறந்துடாதீங்க. நான் இன்னொன்று சொல்றேன், இந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு, மன்னிக்கணும், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்குள்ள யாராவது போனீங்கன்னா போய் பாருங்க. அங்க கலைஞர் 1 கோடி ரூபாய் கொடுத்து, கலைஞர் 1 கோடி ரூபாய் கொடுத்து கூத்துக்களரின்னு ஒரு மண்டபத்தை கட்டி இருக்கிறாங்க. அந்த கூத்துக்களரி மண்டபத்துக்கு என்ன இதுன்னு கேட்டீங்கன்னா, சிலம்பாடுறாம்பார், அவனுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு அங்க இடம். நாடக கலைஞர் இருக்கிறாம்பார், அவனுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு அங்க இடம். இது மாதிரி கிராமிய கலைகளை எல்லாம் அந்த உயிர் கொடுக்கணுன்றதுக்காக நான் சொல்றது, கலைஞர் 2006லயே 1 கோடி ரூபாய் எவ்வளவு பெரிய காசுன்னு நினைச்சுக்கு பாருங்க. கலைஞர் கொடுத்து அது பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்தாங்க. சம்பந்தம் இல்லாத ஒப்பிலாமணி ஏதோ ட்ராக் போயினுக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, இந்த இயக்கத்தை பொறுத்தவரை நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் 80 கோடி ரூபாயில வள்ளுவர் கோட்டத்தில் இன்னைக்கு புனரமைச்சு இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு கட்டி கட்டி இருக்கிறாங்க. நாம வந்தாதான் சார், நம்ம தான் திருவள்ளுவருக்கு சிலை எடுப்போம், திருவள்ளுவருக்கு சிலை எடுப்போம், வள்ளுவனுக்கு கோட்டம் காண்போம். இந்த வள்ளுவனுக்கு கோட்டம் காணுகிற நேரத்தில் அந்த இடத்துல என்ன பண்ணார் தெரியுமா? எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்ற இந்த ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிற ஆட்சி நேற்றைக்கு யார் பாராட்டு விழா நடத்துகிறாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்துகிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு தெரியுமா? என் தலைவன் நம்முடைய தளபதி, நம்முடைய தலைவர் தளபதியை பாராட்டுற நேரத்தில் அவர் சொல்றாரு, என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் என்னை பாராட்டுவது நான் பெருமையாக கருதவில்லை, இது போன்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நடத்துகிற நேரத்தில் மன நிம்மதி அடைகிறேன் என்றார். நான் இங்கே இன்னைக்கு இங்கே பேசும்போது ஜெகதீஷ் ஆரம்பிச்சு வச்சாப்புல, முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்கன்னு. அயோக்கியத்தனம், நீ அந்த மாநாட்டில் அரசியல் தான் பேச போறான். முருகன் சொல்றான், எந்த முருகன்னா மத்திய அமைச்சர் முருகன் சொல்றான், இன்னைக்கு நாங்க மதுரையில் முருகனுக்கு மாநாடு நடத்துறோம், 2026 தமிழகத்தை எங்க கைக்கு வரோம்னா மாநாடு முருகர் மாநாடு அவர் கையில் எடுக்கிறாங்களா, 26 இவங்க கைக்கு Tamil Nadu போகும்போதான். எங்க அண்ணங்கிறாருன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வார்த்தை வேற மாதிரி வந்திருக்கும். எந்த ஆட்சியை பார்த்து, எந்த ஆட்சியை பார்த்து நம்ம ஆளுங்க முன்மொழியிறதுலேருந்து நன்றி உரை சொல்ற வரைக்கும் நம்ம ஆளுங்க எதை சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை கொடுத்தோன்னு சொல்லுவாங்க, மகளிருக்கு பேருந்து பயணம் கொடுத்தோன்னு சொல்லுவாங்க, 1வதுலேருந்து 5வது வரை பெண்களுக்கு இலவசமா, 1வதுலேருந்து 5வது வரை ஆசிரியர் பெண்களே இருக்கணும்னு தலைவர் கொண்டு வந்தார்னு. கலைஞருடைய ஆட்சி காலத்துல பெண்களுக்கு சுய உதவி குழு கொடுத்தோன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு இதெல்லாம் செஞ்சோன்னு சொல்றேன் இல்ல, நான் இந்த மேடையிலிருந்து கேட்கிறேன். டெல்லி ஆண்டாங்கள சீலா தீட்சித், அந்த அம்மா ஒரு பெண் முதலமைச்சர். டெல்லி ஆண்ட சுஷ்மா சுவராஜ், அந்த அம்மா ஒரு பெண் முதலமைச்சர். ஏன் இன்னும் கூட கேட்கட்டா, இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் இருக்கிறாங்களே மம்தா பானர்ஜி, அவங்க கூட பெண் முதலமைச்சர் தான். முக்தி சையது முக்தி அந்த அம்மா காஷ்மீர் அந்த அம்மா ஆண்டாங்க. ராஜஸ்தான்ல வசந்தா ராவ் அந்த அம்மா ஆண்டாங்க, அவங்களும் ஒரு பெண் முதலமைச்சர் தான். ஏன் தமிழ்நாட்டில் கூட ஜெயலலிதான்னு ஒரு அம்மா முதலமைச்சராக இருந்தாங்க, தெரியல. இந்த பெண் முதலமைச்சர்களுக்கெல்லாம் யாருக்கும் சொத்துல சம பங்கு உரிமை கொடுக்கணுன்ற எண்ணம் வரல சார். இந்த பெண் முதலமைச்சர்களுக்கு யாருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்கணுன்ற எண்ணம் வரல. ஆனால் தாயுள்ளத்தோடு கொடுத்த முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய தளபதியார். மறந்துடாதீங்க, மறந்துடக்கூடாது. இந்த நாட்டில் எவ்வளோ பெரிய புரட்சி ஒரு, அதுதான் இங்க பேசும்போது சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, ஜெகதீஷ் தான் பேசும்போது சொன்னாப்புல, நாம எதை கொடுக்கிறோமோ அதை பின்பற்றுறான் பிஜேபிக்காரன். அவன் தேர்தல் அறிக்கையில கொண்டு வரான், இது கொடுத்தா தானே ஓட்டு வாங்கணுன்றான். தெரியுதா? இன்னைக்கு இந்திரகுமார், இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு லயோலா காலேஜ் மாணவர்களுடைய அவங்களுடைய அந்த கருத்து கணிப்புல சொல்றாங்க, 75% இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தளபதி தான் வருவார் சொல்லி இன்னைக்கு வந்திருக்குது அறிவிப்பு. நாலாந்தர நாயெல்லாம் நேற்று வரைக்கும் ஊரை சுத்தி இருந்தானுங்க, ஜாலியா தனி பிளைட்ல போயிட்டு கீப்பெல்லாம் கூப்பிட்டுன்னு போன பார்ட்டியெல்லாம் சார்.